ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது நேற்று சொன்ன அலங்காரத்தை பற்றி தான். இதுதான் நாராயணவன டவுன். இந்த ராமர் கோவிலில் தான் அந்த அலங்காரம் இருக்குது. பணத்திலேயே காசே தான் கடவுளப்பா. இங்கே கடவுள் காசில் அமர்ந்துக்கிட்டு இருக்கிறார். வந்து பாருங்கள் இந்த அலங்காரத்தை எவ்வளவு அருமையாக இருக்குது. மொத்தம் நூறுரூபா, இரநூறுபா, ஐநூறுரூபா, அஞ்சு ரூபா காயின்ஸு, ஒரு ரூபா காயின்ஸு, ஆயரூபா, ரெண்டாயிரம் ரூபாய், எல்லா விதமான நோட்டுகளும் இதில் ஒட்ட வச்சுருக்காங்க. அம்மா வந்து பிறை நிலாவில் அமர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு செட்டிங்கு. இவர் தான் நம்ம ஊர் ரமணி ஐயர். இவர் இல்லாத இந்த ஊரில் எந்த ஒரு காரியமும் நடக்காது. அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற ஐயர் இவர். மந்திரம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. மக்கள்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பூஜை ஸ்டார்ட் ஆகலை. இங்கே இன்னும் பூஜை ஸ்டார்ட் ஆகலை, அதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். இவர் நம்ம ஊர் ப பிரசிடெண்ட்டு, முன்னாள் பிரசிடெண்ட்டு. எவ்வளோ அற்புதமாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே அம்மா அப்படியே பெருநிலாவில் உக்காந்துக்கிற மாதிரியும் காட்சி அளிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இது தர்மராஜா கோவிலில் எடுத்த வீடியோ. இங்கே பாருங்கள், அம்மா வந்து மேகமூட்டத்தோட நிலாவில் படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்சி கொடுத்துருக்குறாங்க. இதை செட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதை செட் பண்ணவங்கள பாராட்டியே ஆகணும். இப்படிலாம் யோசனை வருது பார்த்தியா மக்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த நிலாவுக்கு நடுப்புற அம்மா வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி, ஜடை வச்சு படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு அலங்காரம் சூப்பராக பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நல்லா அன்னதானம்லாம் பண்ணாங்க. எல்லாம் வீடியோவில் வரும் பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த வீடியோ. அந்த மேகமூட்டத்தெல்லாம் வச்சு அதில் நிலா வச்சு அதுக்குள்ளே படுத்துக்கிட்டுற மாதிரி அலங்காரம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கிட்டத்தட்ட இதை வந்து காலையிலேருந்தே பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை பாருங்கள். இது அடுத்த ஒரு அம்மன், எல்லை அம்மன். எங்கள் ஏரியாவில் இருக்கிற முக்கியமான ஒரு எல்லை அம்மன். இந்த அம்மன் எவ்வளோ அருமையாக காட்சி தராங்க பாருங்கள். எல்லா இடத்துலையும் அன்னதானம் பண்ணுறாங்க, குழு பூஜை நடத்துகிறாங்க. இது நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற அம்மன். இந்த அம்மனுடைய அருள் கிடைக்கிறது பெரிய கஷ்டம். கிடைச்சவங்க லட்சாதிபதி ஆகிடுவாங்க. அப்படி ஒரு சக்தி படைத்த அம்மன் எல்லையம்மன், எங்கள் ஊர் எல்லையம்மன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.